இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே வாழ்த்துக்கள். பகுத்தறிவு. பகுத்தறிவு என்கிற வார்த்தை மிக பிரபலமான வார்த்தை. அதுவும் தமிழ் மக்களுக்கு மிகவும் பரிச்சயமான வார்த்தை. இப்போ பகுத்தறிவு என்கிற வார்த்தை தமிழகருக்கு மாத்திரமல்ல, அல்லது தமிழகத்துக்கு மாத்திரம் பிரபலமான வார்த்தை அல்ல, கிறிஸ்தவர்களுக்கும் அது பிரபலமான வார்த்தை தான். ஏன்னா கிறிஸ்தவம்தான் அல்லது வேதம்தான் அந்த வார்த்தையை முதலில் நமக்கு அறிமுகப்படுத்தியது இல்லையா? ரோமர் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபம் ஆகுங்கள். பகுத்தறியத்தக்கதாக. எதை பகுத்தறியணும்? ஏன்னா இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்படுகிற சிந்தனைகள் எல்லாம், உலகத்தாலே கொடுக்கப்படுகிற சிந்தனைகள் எல்லாம் தேவனுடைய சித்தம் அல்ல. அதனால தான் முதல் பாயிண்ட்லேயே நம்ம படிக்கலாம், இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நம்முடைய சிந்தனையிலே வருகிற யோசனைகள், நினைவுகள், காரியங்கள் எல்லாம் தேவனுடைய சித்தமா அல்லது என்னுடைய சித்தமா அல்லது இந்த உலகத்தினுடைய ரூபமா, உலகத்தினுடைய வேஷமா அப்படின்னு பகுத்தறியணும். அப்படின்னா நம்முடைய மனம் புதிதாக வேண்டும் என்பதுதான் இந்த வசனம். மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். நாம் மறுரூபமாகப்பட வேண்டியவர்கள். மறுரூபம்தான் கிறிஸ்தவத்தினுடைய வெற்றி. அப்போ அந்த மறுரூபத்திற்கு அவசியமான ஒன்று பகுத்தறிவு. நாம் பகுத்தறியும்படியாகத்தான் வசனத்தை அனுதினமும் கேட்க வேண்டும். பகுத்தறிய வேண்டும் என்றால் நாம் நம்முடைய மனதிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு அனுதினமும் இடம் கொடுக்க வேண்டும் இல்லையா? அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவன் தான் அவருடைய ஆடு. என்னுடைய ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். அப்போ அவருடைய சத்தத்திற்கு அதிகமாய் செவி கொடுக்கும்போது அவருடைய சித்தம் என்னதென்று அறிந்து கொள்ளலாம். உலகத்தினுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும்போது உலகத்தினுடைய சித்தம் என்னதென்று தெரிந்து கொள்ளலாம். இப்போ இது ரெண்டையும் வகையறுக்க வேண்டும், பகுத்தறிய வேண்டும். அதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்தவர்கள் தான் பகுத்தறிவுள்ளவர்கள். எல்லாத்தையும் அப்படியே நம்பிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுறவங்க கிறிஸ்தவர்கள் அல்ல. அதை அப்படியே எடுத்துக்கிறது, அதை அப்படியே சொன்ன மாதிரியே அப்படியே வாங்கிக்கிறது இல்லை. நம்மை போல பகுத்தறிவாளர்கள் யாரும் இல்லை என்று சொல்லுகிற அளவிலே நமக்கு தான் பகுத்தறிவு அதிகமாக இருக்க வேண்டும். அது வேதம் சொல்லி கொடுக்கிற பகுத்தறிவு. அதை நாம் கற்றுக்கொள்வது மாத்திரமல்ல. ஏன்னா இயேசு அழைக்கிறார். எதற்கு அழைக்கிறார்? கற்றுக் கொடுக்க அழைக்கிறார். அவரிடத்திலே கற்றுக்கொண்டு பகுத்தறிவோடு இந்த உலகத்தை ஜெயிப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நன்றி.